மதுரையில் பாமக எம்பியும் அக்கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளருமான Anbumani Ramadoss செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து வருகிறார். அதன் நேரலையை இனி பார்ப்போம்.
Jayalalitha அவர்கள் இன்று பொய் பிரச்சாரம் சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற செயல் அது எடுபட போவது கிடையாது. மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். காரணம், மக்களுக்கு எந்த திட்டமும் சென்றடையவில்லை என்று அவர்களுக்கு தெரியும். இவங்க என்ன சொன்னாலும் சரி, என்ன பிரச்சாரம் சொன்னாலும் அது நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த பக்கம் kalaignar அவர்கள், kalaignar ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர். அவர் மீது எனக்கு தனிப்பட்ட முறையிலே மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது. ஆனாலும் சமீப கால பிரச்சாரங்கள் பார்த்தால் முரண்பாடான கருத்துக்களை சொல்லி வருகின்றார். மதுவை பற்றி kalaignar அவர்கள் திருவாரூரில் பேசிய நேரத்தில் மது, அதாவது மதுவை குடிப்பதற்கு பதிலாக விஷத்தை குடிக்கலாம் என்று சொன்ன kalaignar அவர்கள், பிறகு அடுத்த நாள் தஞ்சையிலே சத்தியமாக நான் மதுவிலக்கை கொண்டு வருவேன் என்று சொன்ன kalaignar அவர்கள், பிறகு அடுத்த நாள் விழுப்புரத்தில் மது குடிப்போர்களை நாங்கள் கைது செய்வோம் என்று சொன்ன kalaignar அவர்கள், நான் கேட்கின்ற கேள்வி, உங்கள் தேர்தல் அதற்கு பிறகு எங்கள் ஆட்சியிலே முதல் நாள் முதல் கையெழுத்து மதுவிலக்கு என்று சொன்ன kalaignar அவர்கள், நான் கேட்கின்ற கேள்வி, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் மதுவிலக்கு கொண்டு வர நாங்கள் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறது. மதுவிலக்குக்கும் சட்டத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. இது ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர், அவ்வளோதான் இது. பிறகு ஏன் உங்கள் தேர்தல் அறிக்கையிலே மதுவிலக்குக்கு சட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? ஒன்று, உங்களுடைய தேர்தல் அறிக்கை பொய்யாக இருக்க வேண்டும், அல்லது நீங்கள் பொய் சொல்ல வேண்டும், அல்லது தவறான கருத்தை சொல்ல வேண்டும். இது ஒன்று. இரண்டு, மதுவை விற்கின்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு மதுவை குடிக்கின்றவர்கள் மீது அவர்கள் நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லுகின்ற kalaignar, அதாவது கள்ளச்சாராயத்தை விற்கின்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், கைது பண்ணணும்னு சொல்லணும். இல்லை மது ஆலைகள் தயாரிக்கிறார்கள் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லணும். இதை எதையுமே சொல்லாமல் மதுவை குடிக்கின்றவர்கள் மீது நாங்கள் அவர்கள் நடவடிக்கை எடுப்போம், கைது செய்வோம் என்றும், மதுவை குடிப்பதற்கு பதிலாக விஷத்தை குடிக்கலாம் என்று சொல்லுகின்ற கலைஞரை பார்த்து எனக்கு கேள்விகள் என்னென்ன, 45 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை குடிகார நாடாக மாற்றியது கலைஞரும் Jayalalitha வும், 3 தலைமுறையை நாசப்படுத்தியது கலைஞரும் Jayalalitha வும், மனசாட்சி இல்லாத குடும்பங்கள், அதாவது கோடிக்கணக்கான குடும்பங்களை சுரண்டி எடுத்து வீதியிலே வர வைத்த கலைஞரும் Jayalalitha வும், இன்று இவர்கள் அப்படி குடிகாரன்களை உருவாக்கிய kalaignar இன்று குடித்தால் அவர்களை கைது செய்வோம் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது.